கொடுத்த காசுக்கு மேல கூவராண்டா கொய்யான்னு சொல்ற மாதிரி திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்திலு இந்த vck மாநாட்டுல பேசியிருந்தாரு. இந்த vck மாநாட்டுடைய பேர் என்னன்னா வெல்லும் சனநாயக மாநாடு அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த பேர்லயே எனக்கு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு, அதை நான் பின்னாடி கேட்கிறேன். இந்த மாநாட்டுல நம்முடைய திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் ஆத்து ஆத்துன்னு ஆத்துன டீ, இந்த மாநாட்டுல நம்முடைய அண்ணன் திருமா அவர்கள் நிறைவேற்றிய தீர்மானங்கள், அதுக்கப்புறம் இந்த மாநாட்டுல நடந்த நகைச்சுவையான சம்பவங்கள், இது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாயசம் சீரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாயசம் சீரீஸ்ல நான் யாருக்கு பாயசத்தை போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நீங்க சரியா கண்டுபிடிக்கணும். திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்திலுக்கு பாயசத்தை போட்டிருக்கேனா, இல்லைன்னா திருமாவுக்கு பாயசத்தை போட்டிருக்கேனா அப்படிங்கிறத சரியா கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரி வாங்க, நாம இந்த கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் காலம் நெருங்கிருச்சுனாலே போதும் இந்த அரசியல் கட்சிகளோட தொல்லை தாங்கவே முடியாது. வாரத்துக்கு ஒரு மாநாடை போட்டு தொல்லை பண்ணிடுவாங்க, காதுல செவுடா போயிடும். பெரிய பெரிய கட்சிகள் மாநாடு நடத்துறாங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. அவங்க பெருசா கவர் பண்ண பாக்குறாங்க, அவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க. சோ அவங்க பெரிய அளவுல மாநாடு நடத்துறதுல பெருசா எந்த விதமான கேள்விகளும் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா சின்ன சின்ன கட்சிகள், இந்த தமா துண்டா இருக்கக்கூடிய கட்சிகள், இவங்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னா மாநாடுகள்லாம் நடத்துறாங்க. சரி நடத்தட்டும், அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா ஏதோ நாளைக்கே அவங்க ஆட்சி கட்டில ஏறி உட்கார்ந்துக்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க பாருங்க, எப்பா அதெல்லாம் தாங்க தாங்க முடியல. இப்ப சமீபத்துல vck இருக்கு இல்லையா, அவங்க ஒரு பெரிய மாநாடு ஒண்ணு நடத்திருந்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, பெரிய அளவுல கூட்டமா வந்திருந்தது. அந்த மாநாட்டினோட பெயரா அவங்க வச்சிருந்தது வெல்லும் சனநாயக மாநாடு. ஜனநாயக மாநாடு கிடையாது, சனநாயக மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டுக்கு பேர் வச்சிருக்காங்க, வெல்லும் சனநாயக மாநாடு. அதாவது இவங்களே வச்சுக்கிட்டாங்க பேரு, வெல்லும் சனநாயக மாநாடு, இந்த மாநாடு கண்டிப்பா வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே பாத்தீங்கன்னா அது மாதிரி ஒரு பேரை ஒண்ணு வச்சுட்டாங்க. இந்த அறிவழகன்னு பேர் வைப்பாங்க பாத்தீங்களா, அறிவும் இருக்காது அழகும் இருக்காது, ஆனா அவனுக்கு அறிவழகன்னு பேர் வைப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த மாநாட்டிற்கு வெல்லும் சனநாயக மாநாடுன்னு இவங்க பேர் வச்சிருக்கிறாங்க. சரி, அந்த மாநாட்டுல ஜனநாயகமா ஏதாச்சும் இருந்ததானா? இதுவும் கிடையாது. அதெல்லாம் பற்றி தான் நாம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். முதல்ல vck எதுக்கு இவ்வளவு பெரிய மாநாடு நடத்துனாங்க அப்படிங்கிறதா எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா vck தனித்து ஒண்ணு நிக்கிறது கிடையாது, அவங்க எப்பவுமே கூட்டணி கூட தான் நிக்கிறாங்க. அவங்களே திமுக கூட ஒட்டின்னு தான் இருக்காங்க. ஒரு கூட்டணி கட்சி எதனால இவ்வளவு பெரிய மாநாடு நடத்துனாங்கன்னு தெரியல. அவங்களால பெரிய அளவுல எந்த இடத்துலயுமே நிக்கவும் முடியாது. அப்படி இருக்கும்பொழுது எதனால இவ்வளவு பெரிய மாநாடு நடத்துனாங்கன்னு தெரியல. அந்த மாநாட்டிற்கு திமுக தலைமை ஏன் போனாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல கண்டிப்பா நாம திமுகவுடைய பெருந்தன்மையை பாராட்டியே ஆகணும். ஒரு கூட்டணி கட்சி, ஒரு தோழமை கட்சி ஒரு பெரிய அளவுல மாநாடு நடத்திருக்காங்க, நம்மளை விட பெரிய அளவுல மாநாடு நடத்திருக்காங்க, நிறைய பேரை கூட்டியிருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு போயிட்டு நாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு திமுக நினைச்சாங்க பாத்தீங்களா? அந்த எண்ணத்திற்கு நாம கண்டிப்பா திமுகவிற்கு பாராட்ட தெரிவிச்சே ஆகணும். சரி, இந்த மாநாடு நடத்தினதுனால vck திமுக கிட்ட எக்ஸ்ட்ரா இடங்கள், அதாவது கூடுதலான இடங்கள் கேட்பாங்களான்னா கண்டிப்பா கேட்பாங்க. அதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஆனா திமுக விசிக கேட்ட இடங்கள் கொடுப்பாங்களான்னா கிடையாது, சந்தேகம்லாம் கிடையாது, கொடுக்கவே மாட்டாங்க. விசிகா தலைக்கீழ நின்று தம்சப் குடிச்சாலும் 2 சீட்டுக்கு மேல ஒரு சீட்டு கூட திமுக விசிகாக்கு கொடுக்கவே கொடுக்காது. அதுலயும் பாத்தீங்கன்னா 2 சீட்டுல ஒரு சீட்டு உதயசூரியன் சின்னத்துலதான் அவங்க நிக்கணும். டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா விசிகாவிற்கு திமுக கொடுக்கக்கூடிய சீட்டு ஒண்ணுதான். இவ்வளவு பெரிய மாநாடு போட்டு அவ்வளவு மக்களை கூட்டிட்டு வந்து பயங்கரமா கெத்து காமிச்சாங்கன்னா ஒரு 5 சீட்டு கேட்டா 5 சீட்டு கொடுத்துருவாங்களா திமுக? கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. சூப்பர்ப்பா, இவ்வளவு பெரிய மாநாடு நடத்துகிற, இவ்வளவு கூட்டத்தை கூட்டியிருக்க, இந்தாப்பா 5 சீட்டு வச்சுக்கோப்பான்னு கொடுத்துருவாங்களா? கண்டிப்பா கொடுக்கவே மாட்டாங்க. மனசுல உங்களுக்கு நிரந்தரமான இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சீட்டு இந்தாப்பா சொல்லிட்டு வச்சுக்கோ சொல்லி கொடுத்துருவாங்களே தவிர இவங்க கேட்கிற அளவுக்கு சீட்டுகள் கொடுப்பாங்களான்னா சத்தியமா கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஏன் இந்த மாநாடு ஸ்டண்ட் தான் எனக்கு சுத்தமா புரியல. முதல்ல இந்த மாநாட்டுல நம்முடைய திருமா அவர்கள் பேசின விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறமா திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் பேசிய விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த தீர்மானங்கள், நம்மளுடைய அண்ணன் திருமாவளவர்கள் கொண்டு வந்த அந்த தீர்மானங்களை பற்றி பார்க்கலாம். பெண் உரிமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த விசிகாவுடைய மாநாட்டுல இருந்த சமூக நீதி, இந்த சமூக நீதினு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சமூக நீதி எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கீச்சி தொங்க விடலாம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த மாநாடு சூப்பரா நடந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. வந்தவங்களா விசிகா கட்சிக்காரங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது எனக்கு தெரியாது. ஆனா மாநாடு சூப்பரா நடந்தது. அவ்வளவு கூட்டத்தை பார்த்த உடனே அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஐயோ, நம்ம கூட்டத்துக்கா இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, நம்ம மாநாட்டிற்கா இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு அந்த சந்தோஷத்துல அண்ணன் திருமா அவர்களுக்கு ஜலதோஷமே வந்துடுச்சு. தலைகால் புரியாம வளரி இருந்தாரு. எஸ், உண்மையாலேயே நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் செம்மையா வளரி இருந்தாரு அப்படிதான் நம்ம சொல்லணும். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல அவர் பேசின அந்த மாநாட்டுல அவர் பேசின 33 நிமிஷம் வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாரு. நானும் அந்த 33 நிமிஷம் வீடியோவை ஃபுல்லா உட்கார்ந்து பார்த்தேன், ஃபுல்லா பார்த்தேன். ஏதாச்சும் நல்ல பாயிண்ட்ஸ் பேசியிருப்பாரு, வேலிடான பாயிண்ட்ஸ் ஏதாச்சும் பேசியிருப்பாருன்னு நம்பி தான் பார்த்தேன். ஆனா எனக்கு ஏமாற்றம் தான் கிடைத்தது. ஏன்னா இந்த பாஜகவை பிடிக்காதவங்களா வாட்ஸ்அப்ல நிறைய ஃபார்வர்ட் மெசேஜஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க இல்லையா, அப்படி ஷேர் பண்ண மெசேஜஸ் எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து பேசினா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருந்தது அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய speech. Zero data, zero knowledge, zero information. சுருக்கமா சொல்லணும்னா நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். இந்த 33 நிமிஷம் வீடியோல நம்மளுடைய அண்ணன் திருமாவளவர்கள் பேசின விஷயங்களை ரொம்ப சுருக்கமா நான் உங்ககிட்ட சொல்றேன். நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை ஒருமையில பேசினாரு. அவரை பற்றி ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த ஊசி போன வடை 15 லட்ச ரூபாய் விவகாரம் இருக்கு இல்லையா, அதை பத்தி பேசினது, ராமர் கோயில் விவகாரத்தை பற்றி பேசினது, RSS பற்றி, மதவாதம், ஜாதியவாதம் பற்றி, சனாதனம், பிராமணர்களை பற்றி, சங்கரமடம் பற்றி, அம்பானி, அதானி, மோடி, அமித்ஷா, யோகி, லாஜிக்கே இல்லாத கேள்விகள், நாலேஜே இல்லாத விளக்கங்கள், சம்பந்தமே இல்லாத விமர்சனங்கள், இவ்வளவுதான் அண்ணன் திருமாவளவனுடைய ஸ்பீச்சு. வேற ஏதாச்சும் கிடுக்குப்பிடி விமர்சனங்களோ கிடுக்குப்பிடி கேள்விகளோ மக்களுக்கு தேவையான விஷயங்களை பற்றி பேசினதோ ஏதாச்சும் பண்ணியிருந்தாரா, அப்படி ஏதாச்சும் பேசியிருந்தாரானா ஒன்னும் கிடையாது. இப்போ இந்த மாநாட்டுல நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானங்களை பற்றி பார்க்கலாம். கிட்டத்தட்ட 33 தீர்மானங்களை திருமா அவர்கள் இந்த மாநாட்டுல கொண்டு வந்திருக்காரு. அண்ணன் திருமான, நீங்க என்ன பண்றீங்க, இந்த 33 தீர்மானங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே சுவிஸ் பேங்க்ல போயிட்டு ஒரு செக்யூரிட்டி லாக்கர்ல போயிட்டு பத்திரமா வச்சிருங்க, யாராச்சும் தூக்கின்னு போயிட போறாங்க, இது நல்லா இருக்கு இந்த தீர்மானங்கள், இதை நாம எடுத்துக்கலாம் சொல்லிட்டு யாராச்சும் அந்த தீர்மானங்களை திருடிட போறாங்க, பத்திரமா சுவிஸ் பேங்க்ல ஒரு லாக்கர்ல இதை வச்சுக்கோங்க. எப்பா இவர் கொண்டு வந்திருக்காரு பாருங்க தீர்மானங்கள், முடியலங்க. உங்களுக்காக 8 8 தீர்மானத்தை மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். இதை பார்த்தாலே போதும் vck என்ன நிலையில இருக்கு, அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் ஞானம் எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறது நீங்க தெளிவா புரிஞ்சுப்பீங்க. இங்க சைட்ல நான் உங்களுக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் போடுறேன், தயவு செய்து பாருங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, பெரும்பான்மைவாத அரசியலை புறக்கணிப்போம். இதுல நம்மளுடைய அண்ணன் திருமாவளவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு, எப்போதும் போல இந்த ராமர் விவகாரம், பாபர் மசூதி இதை பத்தி எல்லாம் சொல்லிட்டு பெரும்பான்மை, அதாவது ஹிந்துக்கள் சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்காங்க, சிறுபான்மையான மக்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அச்சத்திலே வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்முடைய அண்ணன் திருமாவளவர்கள் இதுல சொல்லியிருப்பாரு. எனக்கு புரியலங்க, இஸ்லாமிய நாடுகள் ஓகேங்களா, இஸ்லாமிய நாடுகள்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே அவ்வளவு பாதுகாப்பா இருக்க மாட்டாங்க. ஆனா இந்தியாவுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவ்வளவு பாதுகாப்பா இருக்காங்க. அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இங்க பெரும்பான்மையா ஹிந்துக்கள் இருக்கிறதுனால மட்டும்தான். இங்க பெரும்பான்மையா ஹிந்துக்கள் இருக்கிறதுனாலதான் இவங்க எல்லாருமே இவ்வளோ அமைதியா இருக்காங்க, பீஸ்ஃபுல்லா இருக்காங்க. இதுவே நம்ம நாடு இஸ்லாமிய நாடாகவோ இல்லைன்னா கிறிஸ்தவ நாடாகவோ இருந்ததுன்னா, நீங்க பாக்குறீங்க இல்லையா, மற்ற உலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், கிறிஸ்தவ நாடுகள், அவங்க எதை மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்றாங்களோ அதை மாதிரியான விஷயங்களை நாமளும் நம்ம நாட்டுல ஃபேஸ் பண்ணிருப்போம். பட் அதை மாதிரியான அசம்பாவிதங்கள் எதுவுமே நடக்காம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஹிந்துக்கள் தான். இங்க நம்மளுடைய திருமாவளவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு, இந்த பாஜக அரசு சிறுபான்மையின மக்களை அச்சத்திலே வச்சிருக்குது அப்படி மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இதே மாதிரிதான் சிஏஏ, என்ஆர்சி இதெல்லாம் வரும்பொழுது சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் மட்டும் இல்ல, இவர் மாதிரி நிறைய பேரு சிஏஏ வந்ததுன்னா இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்ததா? சிஏஏ வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு இஸ்லாமியர் ஆச்சும் இந்தியால இருந்த இந்திய இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு இந்த அரசு வெளியே துரத்திருக்கா? நீங்களே சொல்லுங்க. அப்படி துரத்திருந்தாங்கன்னா அந்த டேட்டாவையும் அந்த ஆதாரத்தையும் ரிலீஸ் பண்ணுங்க பார்ப்போம். முடியாது. அது மாதிரி சம்பவம் நடக்கவே இல்லை. ஆனா அண்டை நாடுகள்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் குடியுரிமை கொடுத்திருக்கு. குடியுரிமை கொடுத்து இந்த நாட்டுல தங்க வச்சிருக்கு. இதுதான் இந்த நாட்டினுடைய மகிமை. இதுதான் பாஜக அரசு. பாஜக அரசு மீது இவங்க அவதூறான செய்திகள் பரப்புறாங்களே தவிர இவங்க சொல்ற மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் நடந்திருக்கானா இது வரைக்கும் நடக்கவே இல்லை. அடுத்த தீர்மானத்தை பாருங்க, மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்டுக. மணிப்பூர்ல நடந்தது பாத்தீங்களா கலவரம், அதுக்கான முக்கியமான காரணம் பாஜக தான். பாஜக அரசு, அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசு அங்க இருக்கக்கூடியவர்கள் கூட சேர்ந்து அங்க மைனாரிட்டியா இருக்கக்கூடிய அந்த பழங்குடி இனத்தவர் மீது தாக்குதல் நடத்துது, அவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களை அழிக்குது அப்படிங்கிற மாதிரியான அவதூறான அபாண்டமான குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருப்பாரு.
உண்மையிலே இவரெல்லாம் எப்படி இதை பற்றி சொல்றாருன்னு தெரியல. சத்தியமா சொல்றேன், அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குது, அங்க என்ன இஷ்யூ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு சத்தியமா தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தாருன்னா கண்டிப்பா இது மாதிரி எல்லாம் அவர் பேசியிருக்கவே மாட்டாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் அவதூறான விஷயங்கள் மட்டும்தான் இதுல இருக்கு. அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றத முழுசா புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம நம்மளுடைய திருமாவளவன் அவர்கள் இத மாதிரியான ஒரு தீர்மானத்தை இங்க கொண்டு வந்திருக்காரு. இதனால ஏதாச்சும் பெருசா பிரயோஜனம் இருக்கானா? ஒன்னும் கிடையாது. அடுத்த தீர்மானத்தை பாருங்க. சென்னையை இந்தியாவின் இரண்டாவது தலைநகராக அறிவித்திடுக. இதுல அண்ணன் திருமா அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, டெல்லி இருக்கு இல்லையா, அங்க அடிக்கடி நிலநடுக்கம் வருது, பூகம்பம் வருது, அங்க மக்கள் வாழ்வதற்கான விஷயங்கள் பெருசா எதுவுமே இல்லை, அங்க வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால சென்னையை ரெண்டாவது தலைநகரமா ஆக்கணும். அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்தினுடைய கிளைய சென்னையில நீங்க ஒண்ணு ஆரம்பிக்கணும். நாடாளுமன்ற கட்டிடம் இருக்கு இல்லையா, நாடாளுமன்ற கட்டிடம் தானே, ஆமா, நாடாளுமன்ற கட்டிடத்தை சென்னையில ஒண்ணுத்த நீங்க கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் திருமாவளவர்கள் சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா அண்ணன் திருமாவளவனுடைய அரசியல் ஞானத்தை. அடுத்த தீர்மானம் தான் இருக்குல்ல, செம காமெடியா இருக்கும். ஒப்புகை சீட்டுகளின் அடிப்படையில் தேர்தல் நடத்திடுக. அதாவது இந்த இவிஎம் இருக்கு இல்லையா, அந்த மிஷினை இவங்க ஹேக் பண்ணிடுறாங்க. அதுல வந்து அவங்க நிறைய தவறான விஷயங்களா செய்யறாங்க. அவங்க மக்களை ஏமாற்றி அதுல அதிகமா ஓட்டு போட வைக்கிறாங்க. அதாவது யாருக்கு ஓட்டு போட்டாலும் பாஜகக்கே வர மாதிரிலாம் செஞ்சுறாங்க. அதனால இந்த ராஜராஜ சோழன் காலத்துல இருந்தது பாருங்க, இந்த பனை ஓலை முறையா, அத மாதிரி இந்த ஒப்புகை சீட்டுகளின் அடிப்படையில தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானத்தை அண்ணன் அவர்கள் கொண்டு வந்துகிறாரு. எல்லாருமே முன்னோக்கி போனாங்கன்னா இவர் மட்டும் பின்னோக்கி போயினுக்கிறாரு. 1000 வருஷம் 500 வருஷத்துக்கு பின்னாடி நோக்கி போயினுக்கிறாரு. இதுல என்ன பகுத்தறிவுன்னு தெரியல. இதுல இவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு. 2024 பொது தேர்தல் நியாயமாக நடக்கும் என்ற நம்பிக்கை முற்றதாக தகர்ந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு, இந்த இவிஎம் மிஷினை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, ஒப்புகை சீட்டுகளின் அடிப்படையில தான் தேர்தல் நடத்தணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. இவிஎம்ல தான் கடந்த முறையும் தேர்தல் நடந்தது, அதன் மூலியமா தான் நீங்களும் வெற்றி பெற்றீர்கள் அப்படின்னா நீங்களும் இவிஎம் மிஷின் ஏதாச்சும் ஹேக் பண்ணிட்டு தான் வெற்றி பெற்றீர்களா தெரியல. அடுத்து பாருங்க, காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து ரத்து, தமிழ்நாடு அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும். இதுல இவரு மாட்டினது மட்டும் போதாதுன்னு சொல்லி தமிழக அரசையும் திமுகவும் சேர்த்து கோத்து விடுறாரு. இதுல நம்முடைய திருமாவளவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த 370 நீக்கினது ரொம்ப ரொம்ப தப்பு, அது சரின்னு வேற உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க, அதை மறுசீராய்வு செய்யறதுக்கு தமிழக அரசு ஒரு வழக்கு ஒண்ணு போடணும். அது மட்டும் இல்லாம யூனியன் பிரதேசமா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அது ரொம்ப ரொம்ப தவறானது, ஆளுநர் கீழே அது மாதிரி எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளை, அறிவுபூர்வமான கேள்விகளை அண்ணன் திருமாவளவர்கள் கேட்டு வச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கூட இன்னும் ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருப்பாரு. இது எப்படி இருக்குன்னா, நான் மாட்டினா மட்டும் போதாது ராஜா, திமுக மட்டும் மாட்டினா போதாது ராஜா, எங்கெங்கெல்லாம் பாஜக ஆட்சி நடக்கலையோ அங்க யாருடைய ஆட்சி நடக்குதோ அவங்களும் சேர்த்து மாட்டணும் ராசா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அண்ணன் திருமாவளவர்கள் எங்கெங்கெல்லாம் பாஜக ஆட்சி நடக்கலையோ, எந்தெந்த மாநிலத்துல எல்லாம் பாஜக ஆட்சி இல்லையோ அவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாரு. இவர் சொல்றதை இவங்க கட்சி ஆளுங்க கேட்க மாட்டாங்க. இதுல மற்ற மாநிலத்துல இருக்கக்கூடியவர்கள்லாம் கேட்பாங்களா? சத்தியமா கேட்க மாட்டாங்க. அடுத்த தீர்மானத்தை பாருங்களேன். ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையை திரும்ப பெறுக. ஒரே நாடு ஒரே வரி என்ற பெயரில் ஒன்றிய பாஜக அரசால் திணிக்கப்பட்டிருக்கும் சரக்கு மற்றும் சேவை வரி மாநில அரசுகளின் நிதி தற்சார்பை முற்றாக அழித்து விட்டது. அண்ணன் கிட்டதான் ஒரு நேர்காணல்ல அசோக வர்தினி அவர்கள் இந்த ஜிஎஸ்டி பத்தி கேட்டிருப்பாங்க. அதற்கு நம்முடைய அண்ணன் திருமாவளவர்கள் ரொம்ப சரியா தப்பான பதில் சொல்லியிருப்பாரு. அதாவது அண்ணனுக்கு ஜிஎஸ்டினா என்னன்னே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அண்ணன் ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையை திரும்ப பெறுகன்னு சொல்றதெல்லாம் எப்படி நியாயமா இருக்கும்? ஜிஎஸ்டி பற்றி தெரியாது, ஜிஎஸ்டில என்னென்னலாம் இருக்கு அதை பத்தி சுத்தமா தெரியாது, ஜிஎஸ்டி இருக்கக்கூடிய ஸ்லாட்ஸ் எல்லாம் எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்பொழுது ஜிஎஸ்டி ரொம்ப ரொம்ப தவறானது, ஜிஎஸ்டி மாநிலத்துடைய உரிமையை பறிக்கிறது, ஜிஎஸ்டி மக்களை ஏமாற்றுகிறது, ஜிஎஸ்டி மாநில அரசை ஏமாற்றுகிறது, இப்படிலாம் எப்படி இவர் சொல்றாரு, எதை பேஸ் பண்ணி சொல்றாருன்னு தான் எனக்கு சுத்தமா புரியல. இந்த ஜிஎஸ்டியை மொத்தமா தூக்கிட்டு மாநில அரசு என்ன சொல்லுதோ அதை மாதிரியான வேற ஒரு வரியை நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு மாதிரி இவர் சொல்லியிருப்பாரு. ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட வரிகள் இருந்தது, ஓகேங்களா? ஏகப்பட்ட வரிகள் இருந்தது. அதை எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி மறுசீராய்வு பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு இத மாதிரியான ஒரு விஷயத்த நடைமுறைப்படுத்தினா இவர் அழகா வந்துட்டு ஜிஎஸ்டியை தூக்கிடுங்க, மாநில அரசு என்ன சொல்றதோ அதை மாதிரியான ஒரு வரி சிஸ்டத்தை கொண்டு வாங்கோ அப்படின்னு மாதிரி சொல்றாரு. சரி விடுங்க, சொல்றாரு சொல்லிட்டு போட்டோம். இவர் சொல்றது எப்படி இருந்தாலும் யாரும் கேட்க போறது கிடையாது, யாரும் கேட்க போறது கிடையாது. அப்படிங்கும்போது மத்திய அரசு இவர் சொல்லிட்டாருப்பா, நாம அப்படிதான்ப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்வா போறாங்க? மாட்டாங்க. அடுத்த தீர்மானம் தான் இருக்கிறதுலே அல்டிமேட்டான தீர்மானம், அதையும் பாருங்க. ஆளுநர் பதவியை ஒழித்திடுவோம், ஆளுநர் பதவியை நாங்க ஒழிச்சிடுவோம் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. ஆளுநர் பதவி என்பது பிரிட்டிஷ் காலகட்டத்தில் கொண்டு வந்தது, அதுக்கப்புறமா இந்தியா சுதந்திர கட்சத்துக்கு அப்புறமா அப்படியே தங்கிருச்சு அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. பிரிட்டிஷ் காலகட்டத்துல கொண்டு வந்த ஆளுநர் பதவி இப்ப எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றாருல, அதே மாதிரி பிரிட்டிஷ் காலகட்டத்துல கொண்டு வந்த இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை எதுக்கு இன்னமும் வச்சு இருக்கணும், அதையும் தூக்கணும் தானே, அதுதானே மத்திய அரசாங்கம் சொல்லுது, அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? என்ன டபுள் ஸ்டாண்டர்ட் சார் இது? இதுல இன்னொரு தரமான ஒரு விஷயத்தையும் இவர் சொல்லியிருப்பாரு. என்னன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்ததும், இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த புள்ளி வச்ச கூட்டணி, அந்த புள்ளி வச்ச கூட்டணி ஆட்சி அமைத்ததும் ஆளுநர் பதவி ஒழிக்கப்படும் என்ற வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியாக வழங்க வேண்டும் என இந்த புள்ளி வச்ச கூட்டணியை இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. யார்கிட்ட போய் கேட்பீங்க? காங்கிரஸ் கிட்ட சொல்வீங்களா? திமுக கிட்ட சொல்வீங்களா? மம்தா தீதி கிட்ட சொல்வீங்களா? ஆம் ஆத்மி கிட்ட சொல்லுவீங்களா? இல்ல நிதிஷ்குமார், இல்ல நிதிஷ்குமார் அவர்கள் இந்தி கூட இருந்து வெளில வந்துட்டு பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாரு. இந்த இந்தியா கூட்டணி உருவாகிறதுக்கு, இந்த புள்ளிவச்சி கூட்டணி உருவாகிறதுக்கு முக்கியமான காரணக்கர்த்தாவே அவர் தான். இப்ப அவரே அந்த கூட்டணியில இல்ல. இவர் யாருக்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல போறாரு? யார்கிட்ட சொன்னா அது நடக்குமா? நடக்காது. அந்த புள்ளி வச்ச கூட்டணியிலேயே அண்ணன் அவர்களை நிக்கதான் வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது அண்ணன் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தெல்லாம் அவங்க செவிசாய்த்து கேட்பாங்களா? சத்தியமா கேட்க மாட்டாங்க. இந்த புள்ளி வச்ச கூட்டணி ஆட்சி அமைத்ததும் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் இந்த புள்ளி வச்ச கூட்டணி தேர்தல் வரைக்கும் இருக்குமானே தெரியல, இன்னும் யார் யாரெல்லாம் பிச்சுட்டு போக போறாங்கன்னு தெரியல. ஆனாலும் நம்மளுடைய திருமாவளவர்களுக்கு கான்பிடன்ஸ் கொஞ்சம் ஓவர் தாங்க. அடுத்த தீர்மானம் பாத்தீங்கன்னா செம்ம காமெடியா இருக்கும். நீட் தேர்வை ரத்து செய்க, கல்வியை மீண்டும் மாநில பட்டியலில் சேர்த்திடுக. இந்த கல்வியானது பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டதுனால தான் மத்திய அரசு இவ்வளோ விஷயங்களை செய்யுது. அதனாலதான் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு சிலபஸை மாத்துறாங்க, ஒரே காவி மயமா ஆக்குறாங்க, இந்தியர்களோட வரலாறுகளா போடுறாங்க. இந்த பிரிட்டிஷ்காரங்க வரலாறு, முகலாயர்கள் வரலாறுல அங்க காணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் சொல்லி வச்சிருப்பாரு. இப்பதான் நம்ம ஒரு தீர்மானத்தை பார்த்தோம், பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்ததெல்லாம் எதுக்கு, அது எதுக்கு நாம சுதந்திர இந்தியாவில வச்சுக்கணும்ட்டு. இப்ப பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்த எஜுகேஷன் சிஸ்டம் தான் வேணும், இந்த நம்ம நாட்டுடைய வரலாறு இருக்கு இல்லையா, அதுல நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணன் திருமாவளவர்கள் சொல்றாரு. இதுலயும் சம்பந்தமே இல்லாம சனாதன தர்மம், ஹிந்து மதம், இது மாதிரியான விஷயத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள், இந்த சனாதன தர்மத்தை கடைபிடிப்பவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளா இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் இதெல்லாம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது. பணம் இருக்கிறவங்க, உயர் ஜாதி வகுப்பினர், இவங்களா மட்டும்தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம தகர்க்கணும், இதெல்லாம் நம்ம நீக்கணும், இந்த நீட்டை நாம ஃபர்ஸ்ட் துடைத்து எரியணும் அப்படி மாதிரிலாம் பேசி வச்சுக்கிறாரு. எப்படி இந்த 8 தீர்மானங்கள் பார்க்கும் போதே தெரியல விசிகா எவ்வளோ பெரிய அரசியல் கட்சி, நம்மளுடைய அண்ணன் திருமாவளவர்கள் எவ்வளோ பெரிய அரசியல் சாணக்கியர்னுட்டு. கண்டிப்பா ஒரு அரசியல் சாணக்கியர் தான்ப்பா. இப்ப நீங்க பார்த்த இந்த 8 தீர்மானங்களும் ஜஸ்ட் சாம்பிள் தான். நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா போய் பாருங்க, அந்த 33 தீர்மானங்கள் நினைக்கிறேன், அதெல்லாம் போய் பாருங்க, இன்னும் காமெடியா இருக்கும். இப்ப நாம இந்த திமுக அண்டாவை பற்றி பார்க்கலாம். இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்கா இல்லையா, இவன் தான் இந்த மாநாட்டுல welcome கலா இருந்தான். அதாவது இந்த பேசுறது, அவங்களுக்கு பொக்கே கொடுக்கறது, பின்னாடி நிக்கிறது, இது மாதிரியான விஷயங்களா செஞ்சதெல்லாம் இந்த திமுக அண்டா தான். இந்த மாநாட்டுல இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் பேசினா பாருங்க பேச்சு, எப்பா உண்மையாலேயே முடியலங்க. 5 ரூபாய்க்கு நடிடா, 50 ரூபாய்க்கு நடிடானா 5000 ரூபாய்க்கு நடிச்சு வச்சுக்கிறான். கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டான் கொய்யான்னு ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும் பாருங்க, அது அப்படியே இந்த சீப்பு பேசின விஷயத்துல பொருந்தும். அந்த வீடியோவை தயவுசெய்து நீங்களும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
எந்த வார்த்தையை சொல்லி முதலமைச்சரை பேச அழைப்பது அப்படின்னு நான் சிந்திச்சு பார்த்தேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சொல்லி அழைக்கலாம். ஆனால் அதை விடவும் அவர் விரும்பக்கூடிய, நம்முடைய முதலமைச்சர் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் என்று சொல்லி அழைக்கலாம். அதை விடவும் அவர் விரும்பும் ஒரு வார்த்தை உண்டு. நல்லாட்சி நாயகன், திராவிட மாடலின் நாயகன், 2 ஆண்டுகளில் எண்ணற்ற சாதனைகளை செய்தவர் என்று என்ன சொல்லி அழைத்தாலும் அவை அனைத்தையும் விட முதலமைச்சரை ஓரளவிற்கு அறிந்தவனாக சொல்கிறேன். அவர் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு. அவர் நிச்சயம் இந்த வார்த்தையில் உடன்படுவார் என்ற நம்பிக்கையோடு அந்த வார்த்தையை சொல்லி அழைக்கிறேன். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவின் அன்பிற்குரிய அண்ணன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்.
எப்படி கொடுத்த காசுக்கு மேல போறான் பாருங்க. இதுக்குதான் இவனுக்கு இவனே ஒரு பட்ட பேரை இவனே வச்சுக்கினா, என்ன யாரும் திமுக சொம்புலாம் சொல்லாதீங்க, என்ன எல்லாருமே திமுக சொம்புன்னு சொல்றாங்க, என்ன யாரும் திமுக சொம்புலாம் சொல்லாதீங்க, என்ன திமுக அண்டான்னு சொல்லுங்க, நான் வந்து திமுக அண்டாதான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாம இவனை இவனே சொல்லிக்கிட்டான் திமுக அண்டானிட்டு. இப்போ திருமாவுக்கும் இந்த திமுக அண்டாவுக்கும் சேர்த்து வச்சு ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது. அதை நாம இப்ப கேட்டுடலாம். வேங்க வயல் விவகாரம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதை பற்றி ஏதாச்சும் இவங்க பேசுனாங்களா? இல்ல. தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த சட்ட ஒழுங்கை பற்றி யாராச்சும் கேள்விகள் கேட்டாங்களா? இல்ல. இப்ப ரீசெண்டா நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒருத்தரை சர்ச்சில் வச்சு கொலை பண்ணாங்க. அந்த கொலையில சர்ச்சும் சர்ச் ஃபாதரும் திமுக காரர் ஒருத்தரும் இவங்க எல்லாருமே அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. முக்கியமா சர்ச் இன்வால்வ் ஆயிருக்கு. அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பெரிய கேஸ் அது. அதை பத்தி இவங்க ஏதாச்சும் பேசுறாங்களா? இல்ல. இந்த திமுக அண்டா எப்ப பார்த்தாலும் சொல்லுமே, குரலற்றவன் குரலாய் ஓங்கி ஓங்கி ஒழிப்பேன், ஓங்கி ஓங்கி ஒழித்து கொண்டே இருப்பேன்னு சொல்லுவானே. இப்போ இந்த சீப்பு செந்திலுடைய குரல் வலைய யார் நசுக்கிறாங்க, யார் பிதுக்குறாங்க, யார் அமுக்கி வச்சுக்கிறாங்க, யார் இவருடைய குரல் வலைய புடிச்சு தூக்கி வச்சுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அண்ணன் இதை பத்தி எல்லாம் பேசுறதே கிடையாது. இன்னொரு குட்டி கிளிப்பிங் இருக்கு, அதையும் கொஞ்சம் பாருங்களேன்.
பெரியாரின் நெஞ்சில் தைத்த முள் கருவறை நுழைவு. மன்னாதி மன்னனாக இருந்தாலும் மாபெரும் சக்கரவர்த்தியாக இருந்தாலும் அவன் கட்டிய கோவிலின் கருவறைக்குள் அவனே நுழைய முடியாது. அவன் வெளியே தான் நிற்க வேண்டும். இது இந்த சமூகத்தின் நீண்ட நெடிய சாபக்கேடு. கோட்டைக்குள்ளே நுழைந்து விட முடியும், கோபுரத்தின் உச்சியில் ஏறிவிட முடியும், இமயத்தின் சிகரத்தையும் தொட்டுவிட முடியும், ஆனால் கோவிலின் கருவறைக்குள் நுழைய முடியாது.
உண்மையில் உனக்கு கடவுள் பக்தி கிடையாது. கடவுள் பக்தி இருந்திருந்தால் நீ ஒரு சீஃப் கெஸ்டா மட்டும்தான் போயிருக்கும். மோடி அங்க ஒரு சங்கராச்சாரியாரோ அல்லது வேறு யாராவது ஒரு மடாதிபதியோ அந்த சிலைக்கு பிராண பிரதிஷ்டை செய்திருக்க வேண்டும். நீ என்ன, எந்த மடாதிபதி? ஏதாவது ஒரு சங்கரத்துக்கு மடாதிபதியாக இருக்கிறாரா மோடி? வெறும் அரசியல்.
நீ வா, உனக்கு என்ன தகுதி இருக்குது? இதுதான் நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஃபுல்லா பேசியிருப்பாரு மோடி அவர்களை பற்றி ஒருமையில பேசியிருப்பாரு. சரி, நாம இவர் பேசின இந்த விவகாரத்துக்கு வரலாம். எனக்கு உண்மையிலே புரியலங்க, எனக்கு சத்தியமா புரியல. கருவறைக்கு போகணும், கருவறைக்குள்ள போகணும், நாங்க தொட்டு பூஜை பண்ணணும் அப்படின்னு கதற வேண்டியது. இப்போ பிராமணர் அல்லாத நம்முடைய மோடி அவர்கள் கருவறைக்குள்ள போயிருக்காரு, அவரு பிராண பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. அதுக்கும் பாத்தீங்கன்னா இத மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்னெடுத்து வைக்கிறாரு. இப்போ நம்முடைய திருமாவளவர்கள் கருவறைக்குள்ள போகணும்னு சொல்றாரா, போக கூடாதுன்னு சொல்றாரா?
போகணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பேசுறாரு, நீ ஏன் போனேன்னு ஒரு இடத்துல கேக்குறாரு. எனக்கு உண்மையிலேயே புரியல. ஒண்ணு அப்படி பேசணும், இல்லைன்னா இப்படி பேசணும். ஆனா இவரு பாத்தீங்கன்னா டபுள் ஸ்டாண்டர்டாவே இருக்காரு, டபுள் ஸ்டாண்டர்டாவே பேசுறாரு. நம்மளுடைய அண்ணன் திருமாவளவர்கள் எப்ப பார்த்தாலும் சமூக நீதி, சமத்துவம் இது மாதிரியான விஷயங்கள் எப்பவுமே பேசிட்டே இருப்பாரு. சுயமரியாதை இத மாதிரிலாம் பேசுவார் இல்லையா? அதை அவருடைய தொண்டர்கள்கிட்ட, விசிகா தொண்டர்கள்கிட்ட அவர் ஃபாலோ பண்றாரானா சத்தியமா கிடையாது. உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் கொண்டு வந்திருக்கேன். இதுவும் அந்த வெல்லும் சனநாயக மாநாடுல நடந்த ஒரு நிகழ்வு தான். இதுல பாத்தீங்கன்னா விசிகா தொண்டர்களை எவ்வளோ அசிங்கப்படுத்திருப்பாரு, எப்படி அசிங்கப்படுத்திருப்பாரு அப்படிங்கிறத பாருங்க. இந்த கிளிப்பிங்கை கொஞ்சம் பாருங்க.
தரையிலேயே நீங்க அமரலாம். உள்ள வந்து இங்க வந்து இந்த விஐபி பாக்ஸ்குள்ள வரக்கூடாது. இங்க வந்து தோழமை கட்சி தலைவர்கள் அமருவதற்கான இடம். இந்த இடத்துல நீங்கள் வந்து ஆக்கிரமிக்க வேண்டாம். பின்னால கிடக்கிற இடங்களில் வந்து அமருமாறு.
என்ன சார் இது? இதுதான் உங்க சமூக நீதியா? தரையில அமரலாம், நீங்களா வந்து தரையில அமரலாம், நீங்க வந்து சேர்ல உட்காரக்கூடாது, சேர்ல உட்காரக்கூடாது. இது தோழமை கட்சி தலைவர்கள் உட்காரக்கூடிய இடம், நீங்க இங்கெல்லாம் வரக்கூடாது, நீங்க பின்னாடி போங்க, பின்னாடி போயிட்டு தரையில உட்காருங்க, நீங்களாம் தரையிலே அமரலாம் அப்படிங்கிற மாதிரி இவருடைய கட்சி தொண்டர்களையே நம்முடைய திருமாவளவர்கள் பேசுறாரு. இதுதான் சமூக நீதியா சார்? இதுதான் விசிகால இருக்கக்கூடிய சமூக நீதியா? அண்ட் ஆல்சோ இன்னொரு பாயிண்டையும் சொல்ல மறந்துட்டேன். இதுல பாத்தீங்கன்னா பெண்கள் யாருமே நம்மளால பார்க்கவே முடியாது. இவங்க பெண் உரிமை, பெண்ணடிமைத்தனத்தை போக்குதல் இது மாதிரியான விஷயங்கள் எப்பவுமே பேசிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லயும் சரி, பேம்ப்ளெட்ஸ்லயும் சரி, டேப்லெட்ஸ்லயும் சரி, இவங்களுடைய இந்த சோசியல் மீடியா பதிவுகளும் சரி, பெருசா எந்த இடத்துலயுமே பெண்களை நம்மளால பார்க்கவே முடியாது. பெண்களுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய இடம் என்னன்னா இவ்வளவுதான். ஒரு இடத்துல கூட பெண் நிர்வாகிகள் இல்லவே இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஒரு பெண் நிர்வாகி ரொம்ப ஓப்பனாவே, திருமாவளவர்கள் இருக்கும் பொழுதே ரொம்ப ஓப்பனாவே விசிகாலுடைய பெண்களுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பேசியிருந்தாங்க. அதனால என்னவோ தெரியல, இந்த முறை பெருசா எந்த பெண் நிர்வாகிகளையும் நம்மளால பார்க்கவே முடியல. கடைசியாக சில நாட்களுக்கு முன்பு வீரபாகு சங்கத்தமிழன் இருக்கார் இல்லையா, அவரு அதான் விசிகா கட்சி சேர்ந்தவர், அவரு இந்த திமுக கூட கூட்டணி இருக்கிறது மானங்கெட்டு போயிருக்கிறோம், இது ஒரு மானங்கெட்ட கூட்டணி, திமுக கூட விசிகா இருக்கிறத இந்த கூட்டணி ஒரு மானங்கெட்ட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மனசு வெதும்பி பேசியிருப்பாரு. அந்த குட்டி கிளிப்பிங்க கொஞ்சம் பாருங்க.
இன்னைக்கு விழுப்புரத்தில் வெட்டிவிட்டாங்க எங்க கொடிய. அப்புறம் நாங்க இவ்வளவு நடந்த பிறகு இந்த மானங்கெட்ட கூட்டணி இருக்கிறோம் என்றால் என்னன்னா ஒரே கருத்து, கொள்கை கோட்பாடுங்க. அது தெரிஞ்சுக்கிறீங்க.
மானங்கெட்ட கூட்டணியா?
ஆமாங்க, ஒரே இது கொள்கை கோட்பாடுங்க. கொள்கை கோட்பாடுக்காக இருக்கிறோம்.
என்ன டப்புன்னு இப்படி சொல்லிட்டீங்க, மானங்கெட்ட கூட்டணி.
இதான் உண்மையை தானே சொல்றேன். இல்லைன்னா மருந்து சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஓ, எல்லாம் கொள்கை கூட்டணி.
இப்படிலாம் பேசிட்டு இப்படிலாம் அசிங்கப்பட்டுட்டு ஏதோ மாநாட்டுல பெருசா சாதிச்ச மாதிரி இந்த விசிகாரங்க சோசியல் மீடியால சொல்ற வடைகள் இருக்கே, உண்மையிலேயே முடியல சார். மறுபடியும் சொல்றேன், நீங்க என்னதான் தலைக்கீழ நின்று தம்ஸ்அப் குடிச்சாலும் திமுக உங்களுக்கு 2 சீட்டு மேல கொடுக்காது.
2 சீட்டுன்றதும் ஒண்ணுதான். ஏன்னா ஒரு சீட்ல உதயசூரியன் சின்னத்துல தான் நீங்க நிக்கணும். ஸோ டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா அந்த ஒரு சீட்டும் திமுகவுடையதுதான். ஸோ உங்களுக்கு திமுக கொடுக்கறது ஒரே ஒரு சீட்டு தான். இந்த ஸ்டேட்டஸ்ல தான் விசிகாவே இருக்கு. இந்த லட்சணத்துல இவங்க இந்த மாநாட்டுல கொண்டு வந்த தீர்மானங்கள், மத்திய அரசுக்கு எதிராக பேசினது, மோடி அவர்களுக்கு எதிராக பேசினது, அமித்ஷா அவர்களுக்கு எதிராக பேசினது, சனாதன தர்மத்தை வேறொருப்போம்னு சொன்னது, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல? அண்ணன் திருமாவுக்கு 60-61 வயசு ஆயிடுச்சு. ஆனாலும் அவருக்கு அரசியல் கள நிலவரம் அப்படிங்கிறது தெரியல, அரசியல் யதார்த்தம் அப்படிங்கிறது அவருக்கு புரியல. அவர் பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு வராரு. லிட்ரலி அவரு அவரையே ஏமாத்திக்கிறாரு. அவரு அவரையே ஏமாத்திக்கிறது மட்டும் இல்லாம அவருடைய தொண்டர்களும் சேர்த்து ஏமாத்துறாரு. அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனாலும் இதெல்லாம் பாக்குறதுக்கு, இந்த மாநாடெல்லாம் பாக்குறதுக்கு, அதுல அவங்க பேசுற விஷயங்கள்லாம் பாக்குறதுக்கு, அவங்க கொண்டு வர தீர்மானங்கள்லாம் பாக்குறதுக்கு உண்மையாலே பயங்கர என்டர்டைன்மெண்டா தான் இருக்கு. எங்களுக்கு நல்லா பொழுது போகுதுங்க. ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.